தனுசு,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல, அவரும் அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோடைய நட்சத்திரத்தில் அந்த கேது 10ஆம் இடத்துல இருக்கார். இப்படி இருந்தாலே இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்குது. நான் கடந்த காலங்களில் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி உங்கள் தனுசு ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. அப்படி பார்க்குறது உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு தெய்வம் அனுகூலம். ஆக எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதமும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியிலேயே இந்த மாதம் பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் அத்தனை கிரகங்களும் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது இன்னுமே சிறப்பு. ஆக உங்களை அறியாத தைரியம் தன்னம்பிக்கை இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவில்லாத சிந்தனைகள் இருக்குது. இனிமேல் தெளிந்த சிந்தனைகள் வந்துடும். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் நமக்கு நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு பகுத்து அறிந்து உணரக்கூடிய ஒரு தன்மையை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு செய்யும். ஆக நல்லது கெட்டது, நல்லவர்கள் கெட்டவர்களை உணரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிரக ரீதியாக அமையும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது, செலவினங்கள் இருக்குது. ஏன்னா வழக்கம் போல் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குற மாதிரி உங்களுடைய 12ஆம் இடத்தை சனி பகவானும் பார்க்குறார். ஒன்று, நீங்கள் இது மார்கழி மாதமாக இருந்தாலும் எதிலையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், அது ரொம்ப நல்லது. ஆனாலும் அவர் ராகுவோட நட்சத்திரம் ராகு நாளில் இருக்கார். ஆக தேவையில்லாத எந்த முயற்சிகளுமே உங்களுக்கு வேண்டியதில்லை. அதுக்காக முயற்சி பண்ணாமே இருக்க வேண்டியதில்லை. நான் இங்கே என்ன சொல்ல வர்றேன்னா, ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மாத்திரம் பண்ணுங்கள். புதுசாக ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம், புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறோம், அல்லது புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம டெவலப் பண்ணுறோம், அல்லது நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிறது இல்லாமல் நார்மலாக நீங்கள் ரொட்டீன் லைஃப்பில் எப்படி இருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். புதிய விஷயங்கள் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அங்கே சனி பகவான் உட்காந்துருக்காரு. சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஆக நம்ம ஏதாவது இப்போ ஆரம்பித்தோம்னா பின்னாடி அதை டிலே பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்புறம் ஏண்டா ஆரம்பித்தோங்கிற மாதிரி ஒரு எண்ணம், சிந்தனை, வெறுப்பை உருவாக்குவார். அதனால் அது விஷயத்தில் மட்டும் பொறுமை. சில விஷயங்கள் சனி இருக்கிறனால நல்லது கெட்டது யோசித்து செயல்படணும். அவசரப்பட்டு செஞ்சோம்னா எல்லாமே சிறப்பாக இருக்காது. அதனால் பொறுமை, நிதானம். இந்த மாதத்தில் எல்லா விதமான உறவுகளையும் டெவலப் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் பிரச்சனை. இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மை, இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் அதிபதி உங்கள் ராசிநாதன் குரு 5ல் கேதுவுடைய நட்சத்திரம், 4ஆம் இடத்துல ராகு இருக்கார்.
நான்காம் இடம் அப்படின்னு சொன்னாலே ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அதுலேயும் உங்களுடைய எஜுகேஷன்லேயும் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் படிங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்திலே ராகு இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்ல உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா நல்ல மகசூல் லாபம் இருக்குது. ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்தி தகுந்த சேல்ஸ் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் அவர் உங்கள் ராசியிலே இருக்கார். அவருமே மூலம் புராட நட்சத்திரத்தில் இருப்பார். உங்களுடைய அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார். ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ் லாட்ரியில் ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். ஆக எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக குரு அஞ்சில் இருக்கிறதுனால எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கும். பொறுமையாக இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதுங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலையில் நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு வேளை நீங்கள் சும்மா இருந்தாலும் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். வருஷ கடைசி மாத வருஷ ஆரம்பம் ரெண்டும் கலந்த மாதமாக இது இருக்குது. குறிப்பாக மார்கழி மாதம். ஆக நல்லா பெட்டர் ஜாபுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ராக்ரஸ் உங்களுக்கு இருக்கும், எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு அமையும். இதெல்லாமே வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வெற்றி கன்ஃபார்மாக இருக்குது. எதுலன்னா உங்களுடைய சர்வீஸில். ஆக வேலையில் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். லோன் எதாவது அப்ளை பண்ணிங்கன்னா வரும். ஆனால் நீங்கள் என்ன காரணத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண கருத்துக்கு அதுக்காக செலவாகாது. அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ப்ரொஃபஷனை பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது, உங்களுடைய 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எந்த வேலை பார்த்தாலும் அதில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு என்பது ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்தவரைக்கும் யார்ட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அல்லது அவங்கள்ட்ட நீங்கள் உங்களுடைய குறைகளை, அந்தரங்க வாழ்க்கையை பற்றி சொல்லாதீர்கள். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் பரவாயில்ல. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நார்மலாக இருக்குது. நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். ஃபர்தராக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். கம்பெனி எதுவும் மூவ் ஆகிறதா இருந்தால் மூவ் ஆகுங்க, அல்லது கம்பெனி மாறுறதா இருந்தால் மாறுங்க. அது இல்லாமல் நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா உங்கள் 9ஆம் இடத்தை குரு சனி சேர்ந்து பார்க்குறாங்க. அது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி நீண்ட தூரம் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், அது சம்மந்தப்பட்ட ஐடியா அல்லது டிக்கெட் ரிசர்வேஷன் இதெல்லாமே உங்களுக்கு அமையும். ஆக இந்த மாதம் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பெண்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களால் செலவினங்கள் ரெண்டுமே இருக்குது. மூத்த சகோதரி அக்கா இருந்தால் அக்காவால் நன்மை, மகிழ்ச்சி இருக்குது. உங்களுடைய பெண் நண்பர்களாலும் மகிழ்ச்சி, இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. அதே சமயத்தில் உங்கள் 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வீட்டில் வளர்ப்பு பிராணிகள், பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுன்னா வளர்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லது ஒரு வேலையாட்கள், குறிப்பாக பெண் வேலையாட்களை தேடிட்டு இருந்தீங்கன்னா அமைவார்கள். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இது எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் முழுவதும் முருகனுடைய வழிபாடு, சிவ தரிசனம், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய தரிசனம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.